அதுக்கப்புறம் எல்லாமே விபரீதமா தான் நடந்துச்சு. அவனே அவனை ரொம்பவே ஹர்ட் பண்ணிக்கிறான். அவனையும் உடனே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அவனுக்கு பட்ட அடியில அவன் கோமா ஸ்டேஜுக்கே போயிடுறான். அதுக்கப்புறம் மியாவோட கண்ணுக்கு அவங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமா தெரியவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மா கூடவே இருக்கவும் ஸ்டார்ட் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் அவங்க அவங்க அக்கா பையனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றாங்க. அதனால அந்த கேமை மறுபடியும் விளையாடிட்டு அவனோட ஆன்மா கொடூரமான ஆன்மாக்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறதையும் அவங்க கொடுமைப்படுத்துறதையும் தெரிஞ்சுக்கிடுறா. ஆரம்பத்துல எல்லாம் நல்லா போனாலும் போக போக ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன் மாதிரி ஆயிடுறா. அவளுக்கு இல்யூஷனா நிறையவே தெரிய ஆரம்பிக்குது. அவங்க அப்பாவையே ரொம்ப கொடூரமா தாக்கிடுறா. மியாவோட அம்மா அவங்க அக்கா பையனை கொலை பண்ண சொல்றாங்க. அவன் ரொம்பவும் கஷ்டப்படுறான், அவன் இறந்து போனா மட்டும்தான் அவன் விடுதலை ஆவான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வீல் சேர்ல அந்த பையனையும் எடுத்துட்டு கொலை பண்றதுக்காக எடுத்துட்டு போறா. மியாவுக்கு அந்த பையனை ரொம்பவே பிடிக்கும். அவங்க அம்மா சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அதுக்கப்புறம் தான் தெரியுது அதுல இறந்து போனது மியா தான். அந்த பையனை காப்பாத்தணும்ன்றதுக்காக இவ சூசைட் பண்ணி இறந்துடுறா. அதுக்கப்புறம் அந்த பையனும் நல்லாவே குணமாயிடுறான்.